எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்றைய தலைப்பு ஜாதகத்தில் குரு பிளஸ் sukran சேர்க்கை அல்லது பார்வை நான் கூட வச்சுக்கோங்க இருந்தால் அது எந்த விதமான பலன் தருங்கிறது தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இப்போ குரு வந்து இவர் வந்து தேவ குரு, இது அசுர குரு. அப்ப இந்த குரு வந்து குரு அணி லக்கணங்களான மீனம் தனுசு, கடகம் சிம்மம், மேசம் விருச்சிக லக்கணத்துக்கு இவர் நல்ல பலனை செய்வார். அது மாதிரி sukran இவர் தன்னுடைய துலாம் ரிஷபம் லக்கணங்களுக்கும் மிதுனம் கன்னி லக்கணங்களுக்கும் மகரம் கும்ப லக்கணங்களுக்கும் நல்லது செய்வார். இதற்கிடையில சாயா கிரகங்கள் ராகு கேது. ராகு இந்த சுக்கிர அணி லக்கணங்களுக்கு சப்போர்ட்டாகவும் கேது குரு அணி லக்கணங்களுக்கு சப்போர்ட்டாகவும் ஃபேவரேட்டாகவும் இருப்பாங்க. சரி, இப்போ முதல்ல குருவுடைய கதைக்கு வருவோம். இந்த குருனாலே ஒரு ஆசான், நல்ல மனிதர், மரியாதைக்குரியவர், நேர்மை, உண்மை, நாணயம், தவறான வழிகளில் சம்பாதிக்காம நேர்மையா சம்பாதிக்கக்கூடியவர், அடுத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடியவர், இப்படி சொல்ல இதே போலாம். ஆசான், நல்ல நெறியாளர், நல்ல ஒழுக்கம் கொண்டவர், தனவான், பணத்தை தானம் பண்ணக்கூடிய இடத்தில் இருப்பவனாக இருப்பான். பெரியோர்களுக்கும் முதியோர்களுக்கும் நல்ல மரியாதை கொடுக்கக்கூடியவராக இருப்பார். இவருக்கும் சமூகத்தில் ஒரு நல்ல மரியாதை உண்டு. அடுத்து sukran அப்படியே ஆப்போசிட்டா வச்சுக்கோங்க. sukran வந்து சுகபோகங்களுக்கும் தாம்பத்திய உறவுகளுக்கும் வண்டி வாகனம், அதாவது பெரிய பட்ஜெட்ல வாங்குறவங்களுக்கும் நல்ல உணவு, அதாவது எல்லாமே பார்த்தீங்கன்னா பட்ஜெட் வந்து பெருசாக இருக்கும்.
இவங்க சுயமா தனக்காக நிறைய சம்பாதிச்சு செலவழிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த குரு அவங்க அப்படி இல்லை. ரெண்டு பேருக்குமே பணம் கிடைக்கும். ஆனால் குரு நல்ல மனுஷன், sukran அதனால கெட்டவன் இல்லை. ரெண்டுமே இயற்கை சுவர்கள் தான். ஏன்னா அவர் ஒரு டீமுக்கு தலைவர், இவர் ஒரு டீமுக்கு தலைவர். இவங்க சுயநலமா தங்களுக்குள்ள சம்பாதிச்சதை தனக்குன்னு பயன்படுத்திக்கிட்டு நல்லா வாழ்வாங்க. அவங்க தனக்காகவும் பிறருக்காகவும் வாழ்வாங்க குரு. அதனாலதான் இது தேவகுரு, இது அஸ்வகுரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது அருளணி, பொருளணி. இவங்க எப்பயுமே அருள், அதாவது ஆன்மீகம் இது சம்பந்தப்பட்டதிலே போவாங்க. கோயிலுக்கு செலவு பண்றது, தொண்டு செய்யறது, சரியா? இந்த மாதிரி கடவுளுக்கு வந்து ஏதாவது செய்யணும், இல்லை கும்பாபிஷேகத்துக்கு ஏதாவது செய்யணும், வர்ற மக்களுக்கு சாப்பாடு போடணும் அப்படின்னு நோக்கம் கொண்டவங்க. இது பொருள். இந்த பொருளணி இலக்கணத்துல பிறந்துட்டாலே இவங்க எப்படி பொருள் சம்பாதிக்கிறதா இவங்களுடைய எண்ணமா இருக்கும். எந்த வகையிலையா நான் சம்பாதிக்கணும், அது நல்ல வழியில வருதா கெட்ட வழியில வருதாங்கிறத கூட பார்க்க மாட்டாங்க. ஆனா எனக்கு தேவை பணம், நான் எப்படியாவது சம்பாதிக்கணும், முன்னேறணும் வாழ்க்கையில. இவ்வளவுதான் இந்த குருவுக்கும் சுக்கிரனுக்கும் உள்ள வித்தியாசம். சரி, இப்ப இந்த ரெண்டு பேருமே சேர்ந்துட்டாங்க ஒரே இடத்துல. இப்ப உதாரணத்துக்கு பார்த்துக்கிட்டீங்கன்னா, இந்த இடத்துல குரு இருக்கிறாரு, இந்த இடத்துல sukran இருக்கிறாரு. இது கடகமனை, சந்திரனுடைய வீடு. இங்கே குரு உச்சம் அடைவார், இங்கு sukran பகை பெறுவார். நீங்க முதல்ல இதை கத்துக்கணும். யாருக்கு எந்த வீடு, ஆட்சி வீடு, மூலத்திரிகோணம் வீடு, உச்சம் வீடு, நட்பு வீடு, சமம் வீடு, பகை வீடு, நீச்ச வீடு அப்படின்னு கத்துக்கிட்டாலே இந்த குரு சுக்கிரனை பத்தி நீங்க ஈஸியா புரிஞ்சுக்கலாம். பொதுவா இந்த guru sukran இந்த 12 ராசிகள்ல இருந்தாலுமே அவங்க தனவான்னா சுகபோகங்களா வாழக்கூடியவங்க தான். இதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. எந்த இடத்துல வேணாலும் இருக்கட்டும். இப்ப இந்த இடத்துல சேர்ந்தா குரு உயர்நிலையில இருப்பார். ஏன்னா ஸ்தான பலம்ங்கிற உச்சத்தை பெற்றுட்டார். இங்க அவர் பகை நிலையில இருக்கிறார். சரியா? அதனால இந்த இடத்துல குரு தசை நல்லா இருக்கும், சுக்கிர தசை நல்லா இருக்கு. அதுவும் இவருக்கு ஃபேவரட்டான கடக சிம்ம லக்கணம், இந்த மாதிரி மீன தனுசு லக்கணம், மேசம் விருச்சிக லக்கணத்துக்கு நல்லதை செஞ்சிருவார். சரி, இப்ப இதே இது இங்கே சேர்ந்துட்டாங்கன்னு வைங்க, sukran guru, இங்கே sukran உச்சம் ஆயிடுவாரு, இங்கே பகைத்தன்மை ஆயிடுவார். ஏன்னா பகைன்னு எப்பயுமே சொல்லக்கூடாது, ரெண்டு பேருமே சுவர்கள். அப்ப இங்க இவர் ஓங்கி நிற்பார், இவர் குறைந்த பலனை தான் தருவார். அதே மாதிரி இப்ப ரெண்டு உதாரணம் வந்துருச்சா? இப்ப இங்க பாருங்க, இங்க குரு ஆட்சி அடைவார், இங்கு sukran உச்சம் அடைவார். ஆனா இது குருவுடைய வீடு தான். அப்ப இது பகையை தானே இருக்கணும், அதுதான் ஜோதிடம். இங்க sukran உச்சம் அடையனால இவர் கை தான் ஓங்கி நிற்கும். ஆனா யாருக்கெல்லாம் மீன மனையில guru sukran இருக்குதோ அவங்க கண்டிப்பா பொருளாதார ரீதியா நல்ல வருமானம், நல்ல வீடு, நல்ல மனைவி, நல்ல குழந்தைகள், பெரிய வீடு, பெரிய கார். அதே மாதிரி இந்த இடத்துல இருந்தாலும் சரி, இந்த இடத்துல இருந்தாலும் சரி, இந்த இடத்துல இருந்தாலும் சரி, எங்க இருந்தாலும் சரிங்க, guru sukran சேர்க்கைங்கிறது நல்லது. இப்ப இங்க வச்சுக்கோங்க. இப்ப இங்க இந்த sukranுக்கு இது நட்பு வீடா வரும், இது சமம் வீடா வரும் குருவுக்கு. இங்க நட்பாயிருவார். அப்ப இவர் ஓங்கி நிற்கிறாரு, இவர் குறைச்சி பலன் தருவார். இப்ப இங்க வந்துருங்க, இங்க குரு நீசம் அடைஞ்சிருவார், இங்க sukran நட்பு நிலையில இருக்கார். இது சரராசி வேற. இப்ப இங்க sukran நல்ல பலனை தரணும், இங்க குரு நீசம் ஆயிட்டார். அப்ப இங்க குரு நல்ல பலனை தரணும் அப்படின்னா ஒண்ணு இவர் வக்ரமாகணும். வக்ரமாயிட்டா sukranோட நல்ல பலனை செஞ்சிருவார், நீச பங்கமாயி வாரு. இல்லைன்னா பரிவர்த்தனை ஆயிடும். சனியும் குருவும் பரிவர்த்தனை ஆயிட்டா அப்ப தன்னுடைய வீட்டுக்கு ஆட்சி பெற்ற நிலையில வந்துடுவாங்க, நல்ல பலனை கொடுத்துருவாங்க. புரிஞ்சுங்களா? ஆனா இப்பதான் ஒரு கேள்விக்குறியே வருது. இந்த guru sukran சேர்க்கை இருந்தா அப்படின்னு வச்சுக்கோங்க, எப்படி? கண்டிப்பா 9 டிகிரிக்குள்ள இவங்க சேர்ந்துருக்க கூடாதுங்க. அது ஒரே நட்சத்திர பாதத்துல இருந்துடக்கூடாதுங்க. இப்ப உதாரணத்துக்கு இங்க வந்து நம்ம என்ன எடுத்துக்கலாம், ஆயிலிய நட்சத்திரமே எடுத்துக்கலாம்.
ஆயில்ய நட்சத்திரத்துல இருக்கிறாங்கன்னு வைங்க, ரெண்டு பேருமே 3 டிகிரிக்குள்ள இருக்கிறாங்கன்னு அர்த்தம். அப்ப என்ன ஆகும்? அங்கனுக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டி தான் நிலவும். அப்ப இந்த போட்டி நிலவும் போது என்ன ஆகும் அப்படின்னா, இங்க குரு உயர்ந்திருக்காரு, சுக்கிரன் தாழ்ந்திருக்காரு. அப்ப குழந்தையை இவர் கொடுப்பாரு, தாம்பத்தியத்தை இவர் தடுப்பாரு. குழந்தையை கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்காரு, ஆனா இவர் தாம்பத்தியத்தை தடுப்பார். எப்ப? குருதசை சுக்கிர புத்தி, சுக்கிரதசை குரு புத்தி. இல்லையா சார் எனக்கு அப்படித்தான் இருக்குது, நீங்க சொல்ற மாதிரி ஒரே நட்சத்திர சாரத்துல தான் இருக்கு, எனக்கு 2 குழந்தைகள் பிறந்திருக்குதுங்க அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அதுக்கு எல்லா கிரகத்துக்கும் நம்ம போயிடணும். லக்னம் பார்க்கணும். லக்னாதிபதி அவருக்கு ஆட்சி உச்சம் அடைஞ்சிருப்பார். அஞ்சுக்குரியவன் ஆட்சி உச்சம் அடைஞ்சிருப்பார். காரகர்த்தனான குரு நல்ல நிலைமையில இருப்பார், அவங்களுக்கு கிடைச்சிரும். குரு தசையோ சுக்கிர தசையோ எதுவும் வந்திருக்காது. ஒண்ணு இளமையிலேயே முடிஞ்சிருக்கும், இல்லை முதுமையில வரும். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்ப குரு சுக்கிர சேர்க்கை இருந்து அவருங்க 13 டிகிரிக்குள்ள இருந்தா நல்லது. அப்ப இவர் தசையிலையும் நல்ல பலன் செஞ்சிருவாரு, இவர் தசையிலையும் நல்ல பலன் செஞ்சிருவாரு சுவருங்கிறதுனால. சரியா? இப்ப ரிஷப லக்னம் எடுத்துக்கோங்க. ரிஷப லக்னம், இங்க லக்னத்திலேயே குரு, இல்லைன்னா 2ல குரு, இல்லை 7ல குரு. இங்கேயும் பகை, இங்கே பகை, இங்கே நட்பு. இது ஜாதகர் குறிக்குது லக்னம். இது குடும்பத்தை குறிக்குது, வாக்கை குறிக்குது, தனத்தை குறிக்குது, இது கலத்தரத்தை குறிக்குது. அப்ப இது நல்லா இருக்கணும்னா இப்ப வக்ரமும் ஆகல, அவர் இப்படியே இருக்கிறாருன்னா இது கண்டிப்பா லக்கணத்துல இருந்தா ஜாதகரை பாதிக்கும். பொருளாதார ரீதியா கஷ்டப்படுவார் குரு தசை. ஏன்னா இந்த லக்கணத்துக்கு வரக்கூடாத தசை குரு தசை. அதே மாதிரி ரெண்டாம் இடத்துல இருந்தாருன்னா குடும்பத்தை பாதிப்பார்.
அந்த குரு தசை வரும்போது. ஏழாம் இடத்துல இருந்தாருன்னா மனைவியை பாதிப்பார். அந்த குரு தசை வரும்போது பிரிவு ஏற்படுத்தி கொடுத்துரும். ஒருத்தருக்கு ஒருத்தர் டைவர்ஸ் ஆகி பிரிஞ்சிருவாங்க. இப்ப இதுக்கு விதிவிலக்கு என்ன அப்படின்னு சொன்னா, ஒண்ணு இந்த குரு இங்க வக்கரமாயிடணும், இல்ல இந்த குருவுக்கு வீடு கொடுத்த sukran நீசமாயிடணும். அதே மாதிரி இங்க ரெண்டாம் இடத்துல ஒன்னும் வக்கரமாயிடணும், இல்ல இந்த குருவுக்கு வீடு கொடுத்த புதன் நீசமாயிடணும். அதே மாதிரி இங்கேயும் குரு வக்கரமாயிடணும், வீடு கொடுத்த செவ்வாய் இங்க நீசமாயிடணும். இப்படி இருக்கிற பட்சத்துல இந்த குரு தசை இவங்களுக்கு வரக்கூடாத தசையா இருந்தாலும் நல்ல பலனை செஞ்சிடும். சரி சார், guru sukran எனக்கு சேர்ந்துருக்கிறாங்க, வந்து இங்கேயும் சேர்ந்துருக்காங்க, இங்கேயும் சேர்ந்துருக்கிறாங்க, ஆனால் எங்களுக்கு வந்து தாம்பத்தியமும் ஏற்பட்டிருக்கு, அந்த குரு தசையும் வந்தது, சுக்கிர தசையும் வந்தது, குழந்தையும் கிடைச்சது, தாம்பத்திய உறவும் கிடைச்சது அப்படின்னு சொல்றவங்களுக்கு அங்கே ஏதாவது ஒரு அசுப கிரகம் சேர்ந்துருக்கும். இப்போ இங்கே இப்படி போட்டுக்கோங்க, guru sukran, அப்போ கூட செவ்வாய் வந்தார். செவ்வாய் வந்தாலே தைரியத்தை கொடுத்துரும். சரியா? அவங்களுக்காக நான் சொல்றேன். ஏன்னா சில பேர் சொல்லுவாங்க, என்னடா guru sukran நமக்கு இந்த இடத்துல தான் சேர்ந்துருக்கு, ஆனால் நமக்கு எல்லாத்தையுமே கொடுத்துருச்சு, இவர் இப்படி சொல்றாரேன்னு சொல்றவங்களுக்கு சொல்றேன். இப்போ நான் சொன்னதை உங்க ஜாதகத்தை எடுத்து நீங்க செக் பண்ணி பாருங்க. நான் சொல்றது கண்டிப்பா இருக்கும். அப்படி இருந்தால் கீழே கமெண்ட்ஸ்ல கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டன் அமுக்குனீங்கன்னா நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். நமது நேயர்கள் ஆள் போல் தலை தலைத்து, அருகது போல் வேரூன்றி, மூங்கில் போல் கிளை கிளைத்து, முதியாமல் வாழ்ந்திருக்க வாழ்கவென வாழ்த்தி அமைகிறேன். வணக்கம்.